தாய்மார்களே, உங்களை நம்பி உங்கள் இல்லங்களை நம்பி இதோ வந்து விட்டார். எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்துவிட்டார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து விட்டார். பானை பானை பானை. நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றி சின்னம், எழுச்சி தமிழரின் சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், உழைக்கும் மக்களின் சின்னம், புரட்சியாளர் அம்பேத்கரின் சின்னம், தந்தை பெரியாரின் சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், எழுச்சி தமிழரின் சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், உழைக்கும் மக்களின் சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்.
ஒரு நிமிஷம் இருமா, ஸ்டூல் மேல ஏறுமா, ஸ்டூல் மேல ஏறுமா, ஸ்டூல் மேல ஏறுமா. ஒருத்தர் ஒருத்தரா இருங்க, ஒருத்தர் ஒருத்தரா இருங்க, ஒருத்தர் ஒருத்தரா இருங்க. நான் எல்லாரும் எல்லாரும் இருங்க. ஸ்டூல்ல ஏறி வைக்கலாம் இருங்க, ஸ்டூல்ல ஏறி வைக்கலாம் இருங்க. போய் தள்ளி நில்லுங்க தம்பி, ஜென்ஸ் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. ஆ, அடுத்து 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 ஏறுங்க. அப்படியே கொடுத்துரு, அப்படியே கொடுத்துருங்க. அடுத்த ஆள் ஏறுங்க, அடுத்த அடுத்த ஆள் ஏறு, அடுத்த ஆள் ஏறு. ரைட், இறங்க இறங்க. நன்றி நன்றி நன்றி. இருங்க இருங்க இருங்க, குழந்தைலாம் பார்த்து இருங்க. லேடிஸ்.
அதான் கரெக்ட், அதான் கரெக்ட். யோ, எத்தனை பாயிண்ட் அங்கே போகிறதுக்கு?
நமது சின்னம் நாயகனைப்பிரியாள் சின்னம், நமது சின்னம் வெற்றியின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், சகோதரத்துவத்தின் சின்னம். அன்பார்ந்த தோழர்களே, நாயகனைப்பிரியாள் கிராமத்தை சார்ந்த வாக்காளர் பொதுமக்களே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, ஒரு நிமிஷம் இருங்க, பேர் வச்சிடறேன், பத்து பேர் வச்சிடறேன், இருங்க ஒரு நிமிஷம் கையில வைங்க குழந்தைய. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் நாற்பது ஐம்பது ஊராட்சிகளுக்கு செல்ல வேண்டும். தம்பி, குழந்தைய கையில பிடிப்பா, ஏன்பா தலைக்கு மேல வச்சிருக்க? கொஞ்ச நேரம் இருங்க, அது பயப்படல.
இன்னும் நாற்பது ஊராட்சிகளுக்கு மேல் செல்ல வேண்டும், நேரமில்லை. பத்தாண்டுகளாக நான் என்ன பேசிக் கொண்டிருக்கிறேனோ அதைத்தான் தேர்தல் நேரத்திலும் உங்களிடத்தில் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். முதன் முதலாக நரேந்திர மோடி இரண்டாயிரத்தி பதினொன்னுல பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட போதே நாட்டுக்கு பெருங்கேடு விளையப் போகிறது, இந்த மோடியை எப்படியாவது பிரதமராக விடாமல் தடுக்க வேண்டும் என்று பத்தாண்டுகளுக்கு முன்பே சொன்னவன் தான் திருமாவளவன். ஆனால் நாம் எதிர்பாராத வகையில ஒரு முறைக்கு இரண்டு முறை பிரதமராகிவிட்டார் நரேந்திர மோடி. மூன்றாவது முறையும் அவர் பிரதமர் ஆனால் என்னென்ன நடக்கும் அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மோடி பிரதமரானால் ரேஷன் கடைகள் இருக்காது, ரேஷன் கடைகள் இருக்காது. இப்பயே மானியத்தை கட் பண்ணிட்டாங்க. நூறு நாள் வேலை திட்டம் இருக்காது, கொஞ்சம் கொஞ்சமா நிதியை குறைச்சிட்டு வராரு. அடுத்து சமூக நீதி என்கிற இடஒதுக்கீடு இருக்காது. அடுத்து புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்து விடுவார்கள். இப்படிப்பட்ட பேராபத்து நாட்டுக்கு இவரால் சூழ்ந்துள்ளது. எனவேதான் மீண்டும் மோடி வேண்டாம் மோடி என்று நாம் முழங்குகிறோம். அண்ணன் தளபதி அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் அதற்காகத்தான் கைகோர்த்து களமாடுகிறார்கள். அதற்காகத்தான் விடுதலை சிறுத்தைகளும் இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறது. எனவே எனது அன்பு தாய்மார்களே, பெரியவர்களே, உங்கள் வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் பத்தொன்பதாம் தேதி ஐந்தாவது வரிசையில் இருக்கிற அஞ்சாவது பட்டம் தான் பானை. மேல நாலு நாலு கடந்து அஞ்சாவது அஞ்சாவது இடத்துலதான் பானை சின்னம் இருக்கு. அதை அழுத்தி பார்க்கணும். அங்க விவிபேட் அப்படின்னு ஒப்புகை சீட்டு எந்திரம் வச்சிருப்பாங்க, அதையும் பார்க்கணும். போட்டுட்டு அதை பார்த்தீங்கன்னா சின்னம் தெரியும், உங்க பேர் தெரியும். ஒரு பேப்பர் மாதிரி வருது, ரசீது மாதிரி வரும். அந்த ரசீதை பார்க்கணும் நீங்க, அது ரொம்ப முக்கியம். ஆகவே போன முறை வெறும் மூவாயிரம் ஓட்டுல நம்ம ஜெயிச்சோம். ஆக்சுவலா உண்மையிலே அவன் நம்மளை தோக்கடிக்கிறதுக்கு எல்லா வேலையும் செஞ்சாங்க. ஒரு கட்சி இல்ல, ரெண்டு கட்சி இல்ல, ஏகப்பட்ட கட்சி. அதிமுகவை எதிர்த்து நாம் களத்திலே நின்றோம். அதிமுக மட்டும் நம்ம எதிர்க்கவில்லை. இதே பிஜேபி அன்றைக்கு நமக்கு எதிராக வேலை செய்தது, பாட்டாளி மக்கள் கட்சி எதிராக வேலை செய்தது, தேமுதிக எதிராக வேலை செய்தது, ஆர் எஸ் எஸ் போன்ற அமைப்புகள். அவன் தேர்தலுக்கே வரமாட்டான், அவனுடைய தேர்தல் கட்சி தான் பிஜேபி.
ஆர் எஸ் எஸ் காரன் பின்னால திரைக்கு பின்னால இருந்துட்டு இயங்கக்கூடியவன், முகத்தை காட்ட மாட்டான், பேரை சொல்ல மாட்டான், மேடையில ஏற மாட்டான். அவன் ஆர் எஸ் எஸ். அவர்களுடைய செயல் திட்டம் அம்பேத்கருடைய சட்டத்தை தூக்கி எறிந்துவிட்டு மீண்டும் மனுஸ்மிருதியையே இந்தியாவின் சட்டமாக்க முயற்சிக்கிறார். ஆக இப்படிப்பட்ட ஒரு கேடு நம்மை சூழ்ந்திருக்கிற நிலையில்தான் மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது என்கிற பொறுப்புணர்வோடு நமது தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களும் காங்கிரஸ் கட்சியுடைய இளம் தலைவராக இருக்கிற ராகுல் காந்தி அவர்களும் இந்த அரிய முயற்சியை, தேர்தல் வியூகத்தை கையிலே எடுத்திருக்கிறார்கள். அவர் எடுத்த இந்த வியூகம் வெற்றி பெற வேண்டுமானால் சிதம்பரம் தொகுதியிலே பானை வெற்றி பெற வேண்டும், பானை வெற்றி பெற வேண்டும், பானை வெற்றி பெற வேண்டும். நமது சின்னம் வெற்றியின் சின்னம், நாயகனைப்பிரியாள் மக்களின் சின்னம். நன்றி, நன்றி, நன்றி.
வண்டி அப்படியே அடுத்த வீதியில திருப்பிடுங்க, திருப்பிடுங்க. அடுத்தது ரிட்டர்ன் திருப்புங்க, ரிட்டர்ன் வரணும், அதுல திருப்புங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம்.
குழந்தைங்களாம் ஓரம் போங்க, குழந்தைங்க ஓரம் போ, பாப்பா ஓரம் போ.
இந்த அழகிய ஆண் குழந்தைக்கு கலை நிலவன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன்.
மாறி மாறியா ஆளு பொண்ணு மாதிரி நீ என் அண்ணன் தானே நீ, என் அண்ணன் தானே நீ.
உன் பேர் என்ன? அப்ப பொய் சொல்றான். இந்த அழகிய பெண் குழந்தைக்கு மதிவதனி என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். மதிவதனி. நமது சின்னம் நமது சின்னம் ஜெயிக்கிற சின்னம், ஜெயிக்கும் சின்னம், ஜெயிக்கிற சின்னம்.
பானை சின்னம்,
நன்றி, நன்றி.
பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். நாடாளுமன்றத்திலே உங்கள் குரலாய் ஒலித்திட உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். பானை, பானை, பானை. இந்த டூ வீலர் எடுப்பா, அந்த டூ வீலர்.